அத்துடன் PEPPER AND SALT NEWS என்கின்ற இந்த வலையொலியில் உங்களை சந்திப்பதில் நான் மகிழ்ச்சி அடைகின்றேன். தற்பொழுது உள்ள சூழலில் பங்களாதேஷை மையப்படுத்தி அமெரிக்கா தெரிவித்திருக்கக்கூடிய அச்சம் ஒரு பரபரப்பான ஒரு சூழலை மாற்றி இருக்கிறதா, அல்லது பங்களாதேஷில் ஒரு பெரிய கலவரம் வெடிப்பதற்கான வாய்ப்புகள் இருக்கிறதா? இது சார்ந்த ஒரு தேடலோடு தான் இந்த காணொலிக்குள் நாம் பயணிக்க இருக்கிறோம். எனவே காணொலியை கடைசி வரை பாருங்கள். எங்களுடைய வலையொலிக்கு புதிதாக வந்திருக்கக்கூடிய தோழர்கள் யாராவது இருந்தால் எங்களுடைய வலையொலியை பகிர்ந்தளியுங்கள். நாங்கள் வெளியிடக்கூடிய காணொலிகள் உங்களை வந்து அடை அடைவதற்கான ஒரு களத்தை எட்டும். ஷேக் ஹசீனா அவர்கள் இந்தியாவின் ஆதரவோடு பங்களாதேஷில் நீண்ட காலம் ஆட்சி புரிந்த ஒரு பெண்மணி. ஷேக் ஹசீனா அவர்களுக்கு எதிராக மாணவர்கள் புரட்சியை உருவாக்குகிறார்கள். அந்த மாணவர்கள் உருவாக்கிய அந்த புரட்சி பெரிய கலவரமாக வெடிக்கிறது. இந்த கலவரத்தில் ஷேக் ஹசீனா அவர்கள் தன்னுடைய கையில் இருந்த அதிகாரத்தை பயன்படுத்தி கலவரத்தை நடத்தி கொண்டிருக்கக்கூடியவர்கள் மீது தாக்குதல் நடத்துவதற்கான ஒரு சூழலை எடுத்தார். அப்படி அவர் நடத்திய தாக்குதல் சுமார் ஆயிரத்தி நானூறுக்கு மேற்பட்டவர்கள் அந்த கலவரத்தில் அரசாங்கத்தின் சார்பில் இருக்கக்கூடியவர்கள் நடத்திய தாக்குதலில் அவர்கள் மரணத்தை தழுவிவிட்டார்கள். இது ஒரு பெரும் கொந்தளிப்பை ஏற்படுத்தியது. இந்த சூழலில் மாணவர்களுடைய அந்த போராட்டம் வீரியமடைய பாகிஸ்தான் போன்ற நாடுகள் அந்த மாணவர் போராட்டத்திற்கு ஆதரவு கொடுக்க இந்தியாவிற்கு எதிர்நிலையில் பயணித்துக் கொண்டிருந்த முகமது யூனுஸ் என்கின்றவரை மையப்படுத்தி ஒரு இடைக்கால அரசு அமைப்பதற்கான ஒரு களம் உருவாக்கப்படுகிறது. அந்த சூழலில் ஷேக் ஹசீனா அவர்களுடைய உயிருக்கு அச்சுறுத்தல் ஏற்படும் என்கின்ற செய்தி வருகின்றது. இந்தியாவிலிருந்து ஷேக் ஹசீனா அவர்களுக்கு இந்த செய்தி கொண்டு செல்லப்படுகிறது. நீங்கள் வங்காளதேசத்தில் பங்களாதேசத்தில் நீங்கள் தொடர்ந்து கொண்டிருந்தால் உங்களுடைய உயிருக்கு அச்சுறுத்தல் ஏற்படுவதற்கான ஒரு களம் இருக்கிறது. எனவே நீங்கள் வங்காளதேசத்தில் இருந்து நீங்கள் வெளியேறுவதற்கான ஒரு களத்தை எடுக்க வேண்டும் என்று IINDIA சார்பில் எடுத்து வைத்த எடுத்து வைக்கப்பட்டது. ஆனால் அப்பொழுது ஷேக் ஹசீனா அவர்கள் தன்னுடைய சொந்த நாட்டிலிருந்து அவர் வெளியேறுவதற்கு மறுப்புகளை தெரிவித்து விட்டார் என்பதுதான் செய்தி. இந்தியாவின் உளவு பிரிவு சார்பில் எடுக்கப்பட்ட அந்த உளவின் அடிப்படையில் ஷேக் ஹசீனா அவர்களை கொலை செய்வதற்கான ஒரு திட்டமிடுதல் இருக்கிறது என்பதை மையப்படுத்தி தான் IINDIA அந்த செய்தியை கொண்டு போகிறது. ஆனால் ஷேக் ஹசீனா அவர்கள் அதை ஏற்றுக்கொண்டு பங்களாதேசத்திலிருந்து வெளியேறுவதற்கு மறுத்துவிட்டார். இந்த சூழலில் ஷேக் ஹசீனா அவர்களுடைய பையன், அதாவது மகன், அமெரிக்காவில் இருக்கக்கூடியவரை இந்தியாவில் இருந்து தொடர்பு கொண்டு உங்களுடைய தாயாரை அழிப்பதற்கான முயற்சிகள் எடுக்கப்படுகிறது, அதுவும் உங்களுடைய சித்தப்பாவே அதை செய்வதற்கான களத்தை எடுத்துக்கொண்டிருக்கின்றார், எனவே உங்களுடைய தாயின் உயிரை காப்பாற்றுவதற்கு அவர்கள் தன்னுடைய நாட்டிலிருந்து வெளியேற வேண்டும் என்ற ஒரு செய்தி சொல்லப்படுகிறது. அதன் அடிப்படையில் ஷேக் ஹசீனா அவர்கள் பங்களாதேசத்திலிருந்து வெளியேறுவதற்கு ஒத்துக்கொள்கிறார். IINDIA அதற்கான வழிமுறைகளை செய்து கொடுக்கிறது. அதன் அடிப்படையில் அவர் இந்தியாவிற்கு தஞ்சமாக வந்து சேர்ந்து விடுகிறார். இந்த சூழலில் முகமது யூனுஸ் அவர்களுடைய கையில் இடைக்கால நிர்வாகத்தை பார்ப்பதற்கான ஒரு களம் கொடுக்கப்படுகிறது. அவர் பங்களாதேசத்தில் இருக்கக்கூடிய கலவரங்களை ஒடுக்குவதை விட பாகிஸ்தானுக்கு ஆதரவான நிலைப்பாட்டை எடுப்பதற்கான களத்தை எடுத்துக்கொண்டு பயணித்துக் கொண்டிருந்தார். அது தொடர்ச்சியாகவே இந்தியாவிற்கு பெரும் சிக்கலாகவே இருந்தது. இந்த சூழலில்தான் ஷேக் ஹசீனா அவர்கள் மீது வழக்கு நீதிமன்றத்திற்கு வருகிறது. அந்த வழக்கின் அடிப்படையில் ஷேக் ஹசீனா அவர்களுக்கு மரண தண்டனை விதிக்கிறது அந்த நீதிமன்றம். அதன் அடிப்படையில் ஷேக் ஹசீனா அவர்களை IINDIA எங்களிடம் ஒப்படைக்க வேண்டும் என்று பங்களாதேசத்திலிருந்து கோரிக்கைகள் எடுத்து வைக்கப்பட்டன. ஆனால் IINDIA அதை நிராகரித்து விட்டது. எங்கள் நாட்டில் தஞ்சமென வந்திருக்கக்கூடிய ஒரு தலைவரை காட்டி கொடுப்பதற்காவோ அல்லது அவரை திருப்பி அனுப்புவதற்கான எந்த களங்களையும் IINDIA எடுக்காது என்பதில் IINDIA உறுதியாக இருப்பதாக தன்னுடைய நிலைப்பாட்டை IINDIA மறைமுகமாகவும் நேரடியாகவும் தெரிவித்து விட்டது என்பதுதான் பதிவு. இந்த சூழலில் இடைக்கால பதவியில் இருக்கக்கூடிய முகமது யூனுஸ் அவர்கள் தேர்தலை அறிவிக்கக்கூடிய ஒரு களத்தை எடுக்கின்றார். வருகின்ற பிப்ரவரி பனிரெண்டாம் தேதி வங்காளதேசத்தில் தேர்தல் நடைபெறுவதற்கான களங்கள் உருவாக்கப்பட்டிருக்கிறது என்கின்ற செய்திகள் வெளிவருகின்றன. இந்த சூழலில் ஒவ்வொரு கட்சிகளும் தேர்தலில் போட்டியிடுவதற்கான ஒரு களத்தை எடுத்துக்கொண்டு வேகம் கட்ட ஆரம்பித்திருக்கிறது. எனவே வருகின்ற பிப்ரவரி பன்னிரெண்டாம் தேதி வங்காளதேசத்தில் தேர்தலுக்கான களம் முடுக்கிவிடப்பட்டிருக்கிறது. ஒவ்வொரு இடங்களிலும் பிரச்சாரங்கள் தீவிரமடைந்து கொண்டிருக்கின்றன. எல்லோருமே மக்களை கவர்ந்து தாங்கள் ஆட்சி பீடத்திற்கு ஏற வேண்டும் என்கின்ற நிலைப்பாட்டில் வேகமாக தேர்தல் களங்கள் நடைபெற்றுக் கொண்டு இருக்கின்றன. இந்த சூழலில் அமெரிக்காவின் தூதரகத்தில் இருந்து வங்காளதேசத்தில் இயங்கிக் கொண்டிருக்க இருக்கக்கூடிய அமெரிக்காவின் தூதரகத்தில் இருந்து ஒரு செய்தி எடுத்து வைக்கப்படுகிறது. அந்த செய்தி என்னவென்றால், பிப்ரவரி பனிரெண்டாம் தேதி தேர்தல் என்று குறிக்கப்பட்டிருக்கிறது. ஆனால் பிப்ரவரி பனிரெண்டாம் தேதி தேர்தல் நடைபெறுவதற்கு முன்பாக பங்களாதேசத்தில் ஒரு அதிபயங்கரமான ஒரு கலவரம் வெடிப்பதற்கான ஒரு சூழல் இருக்கிறது. அது பங்களாதேசத்தின் பொருளாதாரத்தை ஒட்டுமொத்தமாக சிதைத்துவிடக்கூடிய ஒரு களத்தை எடுக்கலாம். பங்களாதேசத்தில் இயங்கிக் கொண்டிருக்கக்கூடிய பல தூதரகத்தின் மீது இந்த தாக்குதல் நடைபெறுவதற்கான ஒரு வாய்ப்பு இருக்கிறது. அதுவும் குறிப்பாக அதற்கான களங்களை சில அமைப்புகள் எடுத்துக்கொண்டு இருக்கிறது என்கின்ற அதிர்ச்சி தகவலை அமெரிக்கா தற்பொழுது வெளியிட்டிருக்கின்றது. அப்படி என்றால் பிப்ரவரி பனிரெண்டாம் தேதி தேர்தல் நடைபெறும் என்கின்ற கணக்கீட்டோடு பயணித்துக் கொண்டிருக்கக்கூடிய பங்களாதேஷ் மக்களை அறியாத ஒரு அதிபயங்கர தாக்குதல் பங்களாதேசத்தின் மீது நடைபெறுவதற்கான ஒரு வாய்ப்பு அமைந்திருக்கிறதா போன்ற கேள்விகள் எழும்பிக் கொண்டு இருக்கின்றன. அமெரிக்கா எடுத்து வைத்திருக்கக்கூடிய இந்த தகவலை புறம் தள்ளிவிட்டு கடந்து போக முடியுமா என்றால் முடியாது என்றுதான் பலரும் சொல்கின்றார்கள். காரணம், அமெரிக்கா ஒரு விடயத்தை சொல்கிறது என்றால் கண்டிப்பாக அது நடைபெறுவதற்கான ஒரு சாத்தியக்கூறுகள் இருக்கிறது. அமெரிக்காவின் புலனாய்வுத்துறை எடுத்திருக்கக்கூடிய தகவல்களின் அடிப்படையில் பங்களாதேசத்தில் இருக்கக்கூடிய பெரும்பாலான தூதரகங்கள் தாக்கப்படுவதற்கான வாய்ப்புகள் இருக்கிறது என்பதை விட தேர்தல் களம் நெருங்குவதற்கு முன்பாகவே பங்களாதேசம் இதுவரை காணாத ஒரு பயங்கர தாக்குதலை காண்பதற்கான ஒரு களம் அமையலாம் என்கின்ற அச்சப்பாடுகள் தான் இப்பொழுது பலர் மனதில் எழும்பிக் கொண்டு இருக்கின்றன. இந்த சூழலில் ஷேக் ஹசீனாவின் ஆதரவாளர்களும் திரண்டிருக்கக்கூடிய ஒரு களத்தை பார்க்க முடிகின்றது. எனவே தேர்தல் நெருங்க நெருங்க பதபதைப்பு கூடிக்கொண்டு இருக்கிறது என்பதும், இது நடைபெறக்கூடிய ஒரு சாத்தியக்கூறுகள் இருக்கும் என்றால் பங்களாதேசத்தில் இரத்த ஆறு ஓடுவதற்கான ஒரு களம்தான் அமையும் என்கின்றார்கள் அரசியல் விமர்சகர்கள். காத்திருப்போம். இன்னும் பல செய்திகளோடு உங்களை சந்திக்கின்றேன். நன்றியுடன் இன்பா.